நாமெல்லாம் ஒரே அப்பாவின் பிள்ளைகள். யாரால? இயேசுவால, இயேசுவால. ஆமென். எவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்றவர்கள். இந்த உறவை இன்னும் ஆழமாக்க, இந்த உறவை இன்னும் இன்னும் அர்த்தம் உள்ளதாக்க, இந்த அதான் எபேசியருக்கு சொல்லுவார்ல, அந்த அறிவு கட்டாத அன்பின் நீளம், அகலம், ஆழம், உயரம் இன்னதென்று நீங்கள் அறிந்து கொள்வதில் வல்லவர்களாய் இருக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன் சொல்லிட்டு சொல்லுவார், நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்ல.
மிகவும் அதிகமாக நமக்குள்ளே வல்லமையின்படியே
பாத்தீங்களா? அந்த அதுக்கு முந்தின வசனத்திலிருந்து வாசிங்க.
அறிவுக்கிட்டாத அந்த அன்பு
அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும்
அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும்
சகல பரிபூர்ணத்தாலும் நிறையப்படவும்
நிறையப்படவும் அவர் தமது மகிமையுடைய ஐஸ்வர்யத்தின்படியே அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக.
உங்களுக்கு வேண்டிக் கொள்ளுகிறேன். நான் இப்படி கேட்கிறேன், நான் என்ன கேட்கிறேன் தெரியுமா? அந்த அறிவு கட்டாத அன்பை அறியணும். ஆனா அவர் என்ன பண்றாரு தெரியுமா? நான் என்ன வேண்டிக் கொள்ளுகிறேனோ, நான் என்ன நினைக்கிறேனோ அதுக்கும் மிகவும் அதிகமா. அப்ப இதுதான் ஆண்டவரே ஹோலி ஸ்பிரிட் எதுக்கு தேவை? இன்னும் உம்மை நல்ல கவனமா கேளுங்க. நீங்க எந்த அளவுக்கு இந்த அன்புக்குள்ள நீங்க போறீங்களோ, பூரண அன்பு எதை முதல்ல புறம்ப தள்ளும் தெரியுமா? பயத்தை புறம்ப தள்ளும். நாளைய குறித்த பயம், குடும்பத்தை குறித்த பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், வியாதியை குறித்த பயம், ஐயோ இப்படி ஒரு பிரச்சனை வந்தா எப்படி, அந்த பயத்தை முதல்ல புறம்பே தள்ளும். பயத்தை புறம்பே தள்ளினா கோலியாத்து எவ்வளவு உயரமானவனா இருந்தாலும் நீங்க அவனுக்கு எதிர்கொண்டுதான் ஓடுவீங்க. அந்த ஓட்டம் தோல்வியில முடியாது, அந்த ஓட்டம் ஜெயத்துலதான். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த அந்த அன்பின் ஆழத்துல. அதனாலதான் நீங்க எல்லாரும் என்ன தனியா விட்டுருவீங்க, ஆனால் நான் தனித்திரேன், பிதா என்னோடு இருக்கிறார். ஒருவரும் இல்லைன்னா நம்ம அதிர்ச்சி அடைவோம். இயேசு ஒருவரும் இல்லை என்று கண்டு ஆச்சரியப்பட்டாராம். அப்படியா? யாரும் இல்லையா? உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஒருத்தரும் இல்லை, ஒருத்தரும் இல்லையா? அப்படியா? இப்படி சொல்லி இருக்கிறோமா என்னைக்காவது? இப்படி சொன்னா எப்படிங்க இருக்கும்? ஒருத்தரும் இல்லையா? ஒரு 10 பேருக்கு போன் பண்றோம், போன் பண்ணிட்டு சிரிக்கிறோம். ஒருத்தங்க வந்து ஏங்க சிரிக்கிறீங்க? 10 பேர் நல்லா பேசுனாங்களா? 10 பேரும் போன் எடுக்கவே இல்லை. ஆமென். நம்ம போன் ஐயோ இயேசு ஆச்சரியப்பட்டாராம். இதான் சம்பூர்ணம், இதான் நிறைவு. எனக்கு ஒருவரும் இல்லைன்னாலும் அது என்னை அதிர்ச்சி அடைய வைக்காது. நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருக்கிறேன். நான் அவரிடத்தில் ஒப்புவித்ததை நல்ல கைகளை தட்டி இட வல்லவரே, இட வல்லவரே. ஏங்க, அவர் தோள்ல வச்ச சிலுவையே அவர் கீழே போடல, அவர் தோள்ல வச்ச பிள்ளைய கீழே போடுவார். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. இயேசுவினுடைய ஆசையும் அதுதான். யோவான் 17வது அதிகாரத்துல பிதாவை நோக்கி இயேசு ஜெபிக்கிற ஜெபம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல 21வது வசனத்தை வாசியுங்கள்.
அவர்கள் எல்லாரும்
அவர்கள் எல்லாரும் ஒன்றா, முந்திர வசனத்திலிருந்து வாசிங்க.
ஒன்றாய் இருக்கவும் நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறதும் அல்லாமல்
இவர்களுக்காக யாருக்கு சொல்லுங்க, சொல்லுங்க. கரெக்ட், சீஷர்களுக்கு. இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசி.
இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும்.
இந்த கூட்டம் யாரு? அழகா கை தூக்குறீங்க. இந்த கூட்டம் யாரு? அப்ப அங்க இயேசு 17வது அதிகாரத்துல ஜெபம் பண்ணது 11 சீஷர்களுக்கு மட்டும் இல்ல, இந்த எளியவனுக்காக. ஆமென்.